Welcome to our channel. இப்போ நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரிக்ஷன் குட்டிக்கு டென்த்து மந்த்து தடுப்பூசி போட தான் போகிறோம். அதான் சிரிச்சுக்கிட்டே அப்பா பைக்கில் போக போகிறான்னா
வரம்போ அழுதுட்டு வருவேன், போகும்போது சிரிச்சுட்டே போ.
தடுப்பூசி போடுற இடத்துக்கு வந்துட்டோம். ரிக்ஷன் குட்டி சென்டருக்கு வரும்போது நல்லா தூங்கிட்டு தான் இருந்தான். ஸோ வந்ததுமே வெயிட் பார்க்க சொன்னாங்க. ஸோ அதுக்கு தொட்டியில் போட்டதும் நல்லா அழுதுட்டான். அந்த வீடியோ தான் இப்போ பார்க்குறீங்க. கண்ணில் இருந்து தண்ணி வர தண்ணி வர அளவுக்கு நல்லா அழுதுட்டான். இப்போவே இப்படி அழுகுறான், இனி ஊசி போடும்போது என்ன பா பாடுபடுத்த போகிறான்னு தெரியலன்னு நினச்சிக்கிட்டோம். இனி கொஞ்ச நேரத்தில் ஊசி போட்டுடலாம். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் ஊசி இடது கையும், செகண்ட் ஊசி வந்து வலது கையும், தேர்டு ஊசி வந்து வலது காலும் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மூணு ஊசி உண்டுன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி அப்பா மடியில் தான் வச்சு இன்றைக்கி ஊசி போட போகிறோம். இன்றைக்கி ரிக்ஷன் குட்டி பாருங்கள் என்ன செய்கிறான்னு.
இந்தா.
வலிச்சுதான் மோனே.
முடிச்ச பிறகுதான் அழுக.
சரி சரி, இல்லை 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 இல்லை.
என்னடா? ஆ ஆ இது வலிக்காது.
இது இது கொஞ்சம் வலிக்கிறதா இருக்கும்.
சரி.
இன்ஜெக்ஷன் காய்ச்சல் வராது.
வலிக்காமலே இருக்கு.
இது வலிக்காது, அடுத்த உள்ள வலிக்கும்.
வலது கைங்க.
வலது கை.
ரெண்டு நாள் காய்ச்சல் இருக்குமோ?
இது காய்ச்சல் இருக்காது.
காய்ச்சலே வராதா? ம், பரவாயில்ல.
இந்த இன்ஜெக்ஷன் காய்ச்சல் வராது.
ஆ சரி.
இது தரதா வச்சுக்கோங்க. நீங்கள் கை எடுத்துக்கோங்க.
ம்.
கை காலை ரெண்டையும் வச்சுக்கோங்க.
இந்த மூணாம் முடிக்கணும்.
தலை தலை சாத்தி பிடிங்க. ஆ
ம்.
நல்ல பிள்ளை. அழுது முடி போட்டு முடிச்ச பிறகுதான் அவனுக்கு.
ம். சரி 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 சரி, ஓகே ஓகே. போட்டு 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 போட்டு.
மக்களே மக்களே, ஒன்றும் இல்லை மக்களே,
சரி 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 சரி
ஊசி தான், ஊசி தான், ஊசி தான்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சரியாயிரும்.
சரி சரி சரி. ஆ ஆ சரி, போட்டு போட்டு.
ஆ சரி சரி. வலிச்சுதா? வலிச்சுதா?
வலது தொடா என்ன தொடை.
வலது தொடது இந்த பக்கம் அப்படியே காட்டுங்க.
ஆ அது இந்த கையை காலில் வைங்க, இங்கே வைங்க.
ம்.
ஆ ஓகே. ஆ சரி, ரெண்டு காலையும் சேர்த்து வச்சுக்கோங்க.
ம். ம்.
கையை எடுத்துக்கோ.
ம்.
ஆ அவ்வளோந்தான் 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 அவ்வளோந்தான். இது உடனே அழுதுச்சு. சரிம்மா, சரி சரி.
அச்சோ எனக்கு.
ஆ போட்டு. ஆ
ஆ அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
தடவி விடலாமா இது?
என்ன
இது தடவலாம்.
ரிக்ஷன் குட்டிக்கு ஊசி போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் இங்கே இருக்க சொன்னாங்க, பாப்பா அழுது முடிகிற வரைக்கும். ஸோ அவங்க அப்பா கொஞ்சம் வெளியில் இருக்கலாம் அப்படின்னு தம்பியை தூக்கிட்டு போயிட்டாங்க. போய் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் மாறுற மாறுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நானும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். அதெல்லாம் பாருங்கள்.
அண்ணா முடிஞ்சு. நல்லா போட்டாங்களா மொன்ன? நல்லா போட்டாங்களாடி? நிறைய பெரிய ஊசியை போட்டாங்களாடி?
சரி சரி.
கொஞ்ச நேரம் கழித்து உள்ளே வந்ததும் ரிக்ஷன் குட்டி நல்லா விளாடிட்டு இருந்தான் அவங்க அப்பா கிட்டே இருந்து.
ஆ.
இப்ப இல்ல, அங்க அங்க இருக்கு கேட்டீங்களா? பிள்ளை மாத்திரை தான் இருக்கு, மாத்திரை இருக்காது, சிறப்பு இருக்கு.
ஆ. சிறப்பு.
இந்த இது திங்கட்கிழமை வருவீங்களா?
ஆ.
ரிக்ஷன் டாட்டா சொல்லு. டாட்டா ஓகே டாட்டா. ஆ, கை அந்த பக்கம் ஆட்டுது. டாட்டா.
நேரத்தில் நல்லா நார்மலாக ஆகிட்டான். டாட்டாலாம் பழக்கம் போல் காட்ட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் பைக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதோட இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, பாய் பாய், டாட்டா.